சர்க்குருவே சரணம். பகவான் நாம் வாழ்ந்த காலத்தில் தோன்றி நமக்கு ஆட்சி கொடுத்தவர். நாம் ஏதோ புத்தகத்தில் படித்தோ யாரோ சொல்லியோ சொல்லலை, எங்கேயோ கேள்விப்பட்டேன் அப்படிலாம் சொல்லலை. நாங்கள் சாமிகிட்ட போய் கும்பிடும்போது ஒவ்வொருத்தவங்க சொன்ன நிகழ்ச்சியத்தையும் சொல்லிட்டு வரோம். அப்படி சொல்லும்போது ஒருத்தர் எங்கள் கூட தங்கியிருந்தார். கணக்கம்பட்டியில் சாமி கூட நாங்கள் உட்காந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ அவருடைய அனுபவத்தை சொன்னார். நீங்கள் எப்படிங்க சாமியை பார்த்தீங்க? அப்போ அவர் வந்து ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டில், மிக பயங்கரமான ஆக்சிடெண்ட்டில் முகத்துக்கு நேரே தையல் போட்டிருந்தாங்களாம். மு அதாவது ஃபுல்லாகவே முகம் ஃபுல்லாகவே தையல் போட்டிருந்தாங்களாம். அவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டு. காலெல்லாம் எலும்பெல்லாம் நொறுங்கிருச்சனால நடக்க முடியாத அளவுக்கு ரொம்ப ரொம்ப நாள் இருந்தாராம். அப்புறம் கொஞ்சமாக நடக்கிற மாதிரி, ஏன்னா ஒரு கால் மடக்கவே முடியாதான். அப்படியே தூக்கி காலில் வச்சு வண்டியில் வச்சு ஓட்டு வரான். அப்படியே காலை தூக்கி இறக்கி நடப்பாராம். இதே மாதிரி ஒரு அவர் நடக்கிறதுக்கு அஞ்சாறு நான் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சான். அந்த மாதிரி காலகட்டத்தில் அவர் நல்ல வசதியான வீட்டு ப ஆளுங்கிறனால எல் நிறைய செலவழித்து அவரை காப்பாற்றிட்டாங்க. பட் இயல்பான நடையோ இயல்பான முடியோ அவரால் முடியல. அப்படி இருக்கும் பொழுது சாமியை வந்து கேள்விப்பட்டு மதுரையிலேருந்து கிளம்பி பனக்கம்பட்டி போயிருக்காரு சாமியை பார்க்க. அப்போ சாமி வந்து அங்கே உட்காந்துருக்காங்க. கூட்டத்தோட கூட்டம் போய் உட்காந்துருக்காரு. இவர் போனவரை சாமி கண்டுக்கவே இல்லை. இவரும் சாமியை பார்க்கல. என்னமோ சொன்னாங்க, அப்படி கையெடுத்து கும்பிட்டு சாமி பிரசன்னன்னு அப்படியே மனசுக்குள்ளே வேண்டிட்டு விட்டுட்டு உடனே மதியானம் சாப்பாடு வந்திருக்குது. இவர் காலிலேருந்து போன ஒரு பசியில் உட்காந்துருக்காரு. சாப்பாடு வந்தோடனே டக்குன்னு உட்காருங்க அப்படியே சாப்பாடு போடுறோன்னு எல்லாம் லைனாக உட்கார வச்சுட்டாங்க. சாப்பாடு இலையை போட்டு பந்தி வச்சு சாப்பாடு நடந்துகிட்ருக்குது. அப்போ ச சாப்பாடு நடந்துகிட்டு இருக்கும்போது இவர் சாப்பிட்டுருக்காரு. சாமி அங்கேருந்து இவர் இருக்கிற இடத்துக்கு நடந்து வந்து இவர் ஒரு காலை நீட்டின ஒட்டி தான் நான் சாப்பிட்டுருக்காரு. ஏன்னா இவர் கால் மடக்க முடியாது. சாமி அந்த காலை மடக்கிட்டு சாப்பிட்றா சாமி அப்படின்னு இருக்காரு. அவர் சாப்பாடு அந்த ஆர்வத்தில் காதிலே வாங்கிக்கல. கையை அப்படி காமிச்சு போங்க போங்க அப்படின்ட்டார். ஆறு சாப்பிட்றவர் திரும்ப போயிட்டு திரும்ப வந்து, டே சாமி சாப்பாடு ஆ சாப்பிட்றீல்ல, அதனால் காலை கொஞ்சம் மடக்கிட்டு சாப்பிட்ற சாமி. சாமி முடியாது சாமி, இது வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது சாமி அப்படின்னு ஆக்சிடெண்ட் ஆனதில் அப்படி ஆகிப்போச்சு, அது நான் அது மடக்கவே முடியாது, பசிக்குது சாமி, சாப்பிட விடுங்க சாமி, போங்க சாமி அங்கிட்டு அப்படின்னு சாப்பிட்ருக்காரு. திரும்ப நடந்து போயிட்டு சாமி ரிட்டன் திரும்பி வந்து, டே சாமி கொஞ்சம் அப்படி மடக்குடா, கொஞ்சம் மடக்கி பாருடா அப்படின்ட்டுருக்காரு. என்ன சாமி உங்களுக்கு பெரிய தொந்தரவாக போச்சுன்னு சொல்லிட்டு அந்த காலை மெல்ல இப்போ சொல்கிறதுக்காண்டி அப்படி லேசாக அப்படி மடக்கியிருக்காரு. லேசாக மடங்கி இருக்குது. திரும்ப இன்னும் கொஞ்சம்டா அப்புறம் திரும்ப இன்னும் கொஞ்சம் மடக்கியிருக்காரு, அது மடங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம்டா சாமி அப்படின்னு திரும்ப மடக்கியிருக்காரு, மடங்கிருது.
நல்லா மடங்கினோடனே சமணம் கொட்டி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். அப்பா ஆளை விடுங்க முதல்ல அப்படின்ட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சாமிகிட்ட போயிட்டு வர சாமின்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக மதுரை வந்துட்டார். மதுரை வந்து ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இறங்கி பைக்கை எடுத்து கிக்கரை அப்படி அடித்து ஸ்டார்ட் பண்ணி வண்டி எடுக்கும்போது ஞாபகம் வந்துச்சு, அவருக்கு நடக்க முடியாது, நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யாரோ ஒருத்தர் தரணுமே, இப்போ நாமளே ஸ்டார்ட் பண்ணுறோமே நினைப்பு வந்துச்சு. அப்படியே அழுகிறாரு. அழுதுட்டு அங்கேருந்து பைக்கை திரும்ப பார்க் பண்ணிட்டு பழனிக்கு வந்து பஸ் ஏறி நைட்டு பதினோரு மணி ஆச்சான். சாமிகிட்ட வந்து நின்று சாமியே அப்படின்ட்டு கையெடுத்து கும்புறாரு. தாரதாரியாக கண்ணீர் ஊற்றுது. சாமி என்னடா என்ன வேணும் போடா அப்படின்னு அதட்டு போட்டிருக்காரு. சாமியே ரொம்ப நன்றி சாமி, ரொம்ப நன்றி சாமின்ட்டுருக்கார். கிளம்புடாங்கிறேன் அப்படின்ட்டுருக்காரு. சரின்னு பக்கத்தில் சாமி வந்து என்னடா அது முகத்தில் அப்படின்ட்டுருக்காரு. ஒரு புருவம் வந்து ஏறியும் ஒரு புருவம் இறங்கியும் அவர் தைச்சல் இருந்துச்சான். அந்த இதையும் பார்த்துட்டு சாமி சுற்றி முற்றி பார்த்துட்டு அவன் கண்ணை வந்து அப்படியே உற்று நோக்கி பார்த்தாங்களாம். அவர் உள்ள கடக்குன்னு சத்தம் கேட்டுச்சான். ரெண்டு இறங்கி அந்த புருவம் ஏறி சமமாக இருந்துச்சான். அந்த சவுண்டில் அப்படியே ஏறி நின்றுருக்கு. பகவான் எவ்வளோ பெரிய அற்புதம். அதுக்கப்புறம் அவரை கிளம்பி இன்ன வரைக்கும் நல்லா இருக்கார். பகவானுடைய பக்தர் ஆனது இப்படித்தானே என்கிட்ட சொன்னார். எவ்வளோ பேருக்கு இல்லை, எத்தனையோ அற்புதங்கள் பண்ணிக்காங்க சுவாமி. ஆனால் தான் தான் செஞ்சேங்கிறது யாருக்குமே தெரியாத அளவுக்கு அமைதியாக அந்த ஆர்ப்பாட்டம் பண்ண விடாமல் யார்கிட்டையும் பெருசாக கத்தி கதறி அவர் அந்த மாதிரி நினச்சி போயிருக்காரு. காலில் விழுந்து கும்பிட்டு அப்படிலாம் சாமிக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லி எதையுமே செய்ய விடாமல் கிளம்புடா போய் வேலையை பாரா போடா அப்படின்ட்டுருக்காரு. இப்படி ஒரு பரம்பொருளை எங்கேயா பார்க்க முடியுமா? சர்க்குரு.